என்னை தானே பார்க்குறேன் இந்த பெரிய காட்டு யானை அது இங்கே தானே வருது. வேணாம் அப்படி திருப்புவோம் முடு. Tamil தெருவில் வணக்கம், நானும் உங்கள் ஜோகி. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, ட்ரிப் வந்து முடிஞ்சுது. நானும் அண்ணா போயிட்டு அப்புறம் மிச்ச இங்கே நிற்கிற எல்லாம் வழி அனுப்பி விடுறது நிற்கணும். இவருக்கெல்லாம் வந்து கண் கலங்கிட்டு அடுத்து வினித் இவன் அப்படியே நுவரெலியா போக போகிறான்.
அழுகிறியா? இவன் பொய் பொய்மா பொய் படம் பேய் படம்.
இவன் அப்படியே இவன் ஒரு நாவலப்பட்டி, இவனும் இவனும் நாவலப்பட்டியை போக போகிறான்.
அவன் அங்க போக மாட்டான்.
நானும் அண்ணா தான் போக போகிறோம். எத்தனை நாள்னா பன்னெண்டு நாள் வந்து இங்கே நின்னாங்க. பன்னெண்டு நாள் இப்போ வந்து நின்றுட்டு இப்போ நாங்கள் போய் ஜப்னா போக போகிறோம். இந்த சேனலுக்கு அரஞ்சு புதுசாக வந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் நம்ம வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோ போகலாம். பாய். நான் பிரேக் இருந்த சந்தோஷம் இப்போ போய்க்க இல்லை.
I miss you, really miss you.
என்னத்தே
கொஞ்சம் கவலையாக தான் இருக்கு, என்ன செய்ய?
விவேக்கு போகிறதுக்கு முன்னாடி போகிற ஒரு இடங்களில் சில நல்ல நல்ல இடமெல்லாம் நாங்கள் பார்த்து கொண்டு தான் போக போகிறோம். அப்படின்னு தொடர்ந்து பைக் ஓட இல்லாதானே, அப்போ அதெல்லாம் நின்று நின்று தான் போவோம். போக நல்ல நல்ல இடம் வந்தால் அதை நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன், அதையும் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் விவேக் நூறுலேருந்து நாங்கள் வெளிக்கிட்டோம். இப்போ வேறு போகிற வழியில் இந்த இடத்த பாருங்கள். நான் உங்களுக்கு இந்த இடத்தை நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டியிருக்க மாட்டேன். ஹாய்.
மக்களே, நண்பர்கள் பயணம் போகிறாங்க.
முன்னுக்கு அவங்க ஃபோட்டோ எடுத்து நிற்கிறான்.
மனசு கவலை தான் இருக்குது தான், என்ன செய்ய, ட்ரிப்னா முடிய தானே இருக்கும்.
போய் கடைசியாக எடுத்துகிட்டு போக முடிஞ்சிட்டு
எல்லாத்துக்கும் ஒரு ஒரு முடிவு இருக்குது தானே, அதே மாதிரி பயணங்களுக்கும் ஒரு முடிவு இருக்குது.
என்னடா மந்திரத்துரியா?
போயிட்டு வரேன்.
கடைசி வரைக்கும் போக விட மாட்டான் போல. போட்டு வரேன். பாய் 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 டிலாம் பாய். நாங்கள் வெளிக்கிட்டோம். இங்கேருந்து இங்கேருந்து ஜப்னாக்கு எத்தனை கிலோமீட்டர்னா முந்நூற்றி அறுபத்தாறு கிலோமீட்டர் கிட்டத்தட்ட. நாங்கள் இப்போ எத்தனை மணிக்கு வலிக்கிறோம்? பன்னெண்டு மணிக்கு வலிக்கிறோம். அங்கே போக எப்படியும் பத்து மணி ஆகிடும். பார்ப்போம். போய் இந்த ரோட்டை பாருங்கள், இப்படி பள்ளம் வந்து பைக்கு பெட்ரோலும் இல்லை, பெட்ரோல் அடிக்கணும், அடிச்சுட்டு தான் போகணும். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து இந்த ட்ரிப்பு எத்தனை ஒரு பத்து பன்னெண்டு நாள் ஆகிட்டு நிறைய இடம் விசிட் பண்ணி வீடியோலாம் எடுக்கலாம்னு பிளான் பண்ணேன். மழையால் ஒரு நாலு நாள் வீணாக போயிட்டு மழையால் வீட்டை இருந்துட்டேன். ஆனால் மழைக்கையும் ரெண்டு மூணு இடத்தை நாங்கள் வீடியோ எடுத்து நாங்கள் அது நனைஞ்சு நனைஞ்சு எல்லாம் ஒரு மறக்க முடியாத நாள் மாதிரி தான். தனியாக போக ஒரு அலுப்பாக தான் இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட் டைம் இவ்வளோ தூரம் தனியாக போகிறோம். தனியாண்ட அண்ணாவும் தான் மாறார், பைக்கில் தனியாக வேறக்கே டபுளாக தானே வந்துடுறாங்க. அதில் போய் தனியாக போகிற மாதிரி இருக்குது. இது மேலேருந்து கீழே இப்படியே பனியை பள்ளம்தான். இப்போ அதால் நான் பைக் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை, அப்படியே போய் கொண்டிருக்கோம்.
இந்த அப்படியே அதில் ரோடு தெரியுதானே, அப்படியே அந்த ரோட்லேருந்து இப்படி போனால் நூறுலையா போகலாம். நாங்கள் போய் இந்த பக்கத்தால் தான் போகணும். ஒவ்வொரு ஒரு இடத்த ஒவ்வொரு ஒரு ஊரில் வந்து அவங்க ஊர்லேயே ஒரு அருவி ஒன்று இருக்குது பாருங்க. இதில் எங்கே விவேக்ன ஊர் ரம்போட. அப்போ அந்த அதிலே போகிற வழியிலே ஒரு ஒரு அருவி ஒன்று இருக்குது, அதை தாண்டி தான் போகணும். இந்த அருவி வந்து நேற்றெல்லாம் நல்ல நிறைய வெள்ளமாக இருந்தேன். நேற்று மழை, இப்போ தண் தண்ணி வந்து ஒயிட் கலரில் மாறிட்டு பாருங்க. ஆனால் நேற்று வந்து தண்ணி வந்து கூட தண்ணி ஒரு ப்ரௌன் கலரில் அந்த வெள்ளப்பெருக்கு மாதிரி தான் தண்ணி போனது. போகிற வழியில் டிராஃபிக் எல்லாம் இருப்பேன் நிறைய இருக்கும். ரைட், போகிறதுக்கு முன்னாடி இதில் ஒரு ஓட்டப்புள்ள ஒன்று பார்க்குறாங்க, அதே ஒரு சின்ன வீடியோ ஒன்று எடுத்துகிட்டு போவோம். இது எப்படியும் கோப்ரோவில் வழியாக உங்களுக்கு காட தெரியாது, உங்களுக்கு நான் மொபைலில் ஷூட் பண்ணி காட்டுறேன் பாருங்க இந்த அருவி எப்படி இருக்குண்டு. புசலாக டவுனுக்கு வந்துட்டோம். கண்டி டவுனை பாருங்கள் எப்படி இருக்குண்டு. இதில் வந்து கொஞ்ச நேரம் நின்றுட்டு தான் போக போகிறோம். இந்த இடத்துல வந்து கன நேரம் நிற்கிற இல்லாது என்ன நாங்கள் வீடு போகணும். இந்த இடம் வந்தெல்லாம் ஃபோட்டோ ஷூட்டுக்கு ஒரு நல்ல இடம் உண்டு. ஏன்னா இதுலேருந்து நிறைய தரம் ஃபோட்டோ எல்லாம் எடுத்திருக்கேன், நான் பார்த்துருக்கேன். எப்படி இருக்குது கூடுதலாக இங்கே இந்த இடத்துல பொருணஸ் வந்து நிற்கிறேன் பாருங்க அப்படின்னு. இதில் என்ன அப்படி அந்த இடத்த காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்கான்னு. இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னா தலதாமலையே இருக்குது தானே, அதுக்கு போகிற வழியில் இதில் பைக்கை பார்க் பண்ணிவிட்டு அந்த குளத்துக்கு முன்னே நிற்கிறோம். இதுலேருந்து பார்க்க அந்த குளம் வடிவாக இருக்குது. அப்படி இந்த இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தெரியும் மரம் இல்லாமல் இருக்குது. இது வந்து போகிற பாதை அதே பெருசாக தான் இருக்குது. இப்போ இதுலேருந்து நாங்கள் அந்த குளத்தை பார்த்து நிற்கிறோம். தலதாமலையை போகலாம் தான், ஆனால் லேட் ஆயிரும். இப்போவே டைம் வந்து கூட போயிட்டு நாங்கள் வேறு வழியில் கொஞ்சம் லேட் ஆகிட்டு அதால் அப்படியே இங்கேருந்து நாங்கள் வழிக்கிட போகிறோம். அதுக்கு மேலே இந்த கண்டி டவுனை கொஞ்சம் நின்று பார்க்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பார்த்து நிற்கிறோம். கண்டி டவுன்லேருந்து இந்த இடத்தையெல்லாம் பார்த்துட்டு இப்போ திரும்ப வலிக்கிட்டோம். கண்டியை சுற்றி பார்க்குறதுக்கு நாங்கள் இப்போ எதேச்சியாக வந்து இப்போ ஒரு நாள்லேயே சுற்றி பார்த்துட்டு போயிடலாம். இரண்டாவது கண்டி வந்து அவ்வளோ ஒரு பெரிய இடம் உண்டு. இதுலேருந்து பார்த்தா அந்த வியூ நல்லா இருக்கும். அப்படி அந்த வீடெல்லாம் பார்த்தா குட்டி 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 வீடாக கட்டி வச்சுக்கணும். போகிற வழியில் ஒரு சின்ன சுரங்க பாதை உண்டு.
இப்போ நாங்கள் மாத்தளைக்கு வந்து ரீச் ஆகியாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா போட் போட்டிருக்கு. எங்கண்ட ரோட்டில் ஓடினதை விட மலைய ரோட்டில் ஓடினது எனக்கு பிடிச்சிருந்த ரோட் வந்து வளைவு வளைவு, அதால் நல்லா இருந்துச்சு. ஆனால் ஏற்ற ரோட் ஆபத்தும் இருக்குது, ஆனால் நல்லாவும் இருந்தது அந்த ரோட். எங்கண்ட இடத்துல ரோடு எல்லாம் வந்து நேர் ரோட் தானே, பெரும்பாலும் கூடுதலாக நேர் ரோட் தான். ஆனால் இது அப்படி கிடையாது. மாத்தளை டவுனுக்கு வந்துட்டோம். அப்படியே இஞ்சால வேறுங்க டவுன் எப்படி இருக்குண்டு. வெயில் வந்து அவ்வளாண்டு இல்லை, கிளைமேட் பரவாயில்ல. இப்போ எந்த பக்கம் போகணும்? எந்த பக்கமாடா டேய்? இதோ ஓகே, எனக்கும் ரோட் தெரியாது. ஆ right right. இந்த கண்ணாடியை திறந்துட்டோட கண்ணுக்கு வந்து டஸ்ட் அடிக்குது. கண்ணாடியை மூடிட்டு தான் ஓடணும். அப்படி அங்கே வேறுங்க மழை எப்படி இருக்குன்னு. இதே வெயில் கிளைமேட் வந்து நாங்கள் நுவரெலியாவில் போய்க்க இல்லை, இருந்திருந்தால் என்ன நிறைய இடத்த சுற்றி பார்த்துருக்கலாம். நான் பிளான் பண்ணி போன இடத்துல ஒரு அரைவாசி இடம் தான் பார்த்தது. கவலைக்குரிய விஷயந்தான். இங்கே வந்து எங்கே பார்த்தாலும் விகாரம் தான். இந்த இதில் ஒரு விகாரம், நான் வேறு வழியில் ஒரு ஆறு ஏழு விகாரை கிட்ட பார்த்துருக்கேன் கூட. தூர இடத்துக்கு நாங்கள் பயணம் செய்கிறதா இருந்தால் வேலைக்கு விடிய பிரமொழிக்கிட்டு போயிடணும். அப்போ தான் டிராஃபிக்லேருந்து தப்பிச்சிடலாம் குறிப்பிட்ட இடத்த. இல்லாட்டிக்கு இப்படி டிராஃபிக்கில் மாட்டுப்பட்டு மெது மெதுவாக போகிறது தான். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் மாத்தளை முத்துமாரியம்மன் கோயில். இதில் ஒரு வீடியோ ஒன்று எடுத்துகிட்டு வரோம் இல்லை வெளியில். ஓகே, உங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இது மாத்தளை முத்துமாரியம்மன் கோயில். இதுவும் ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம் தான். மாத்தளை முத்துமாரியம்மன் கோயிலை பார்த்துட்டு என்னை அப்படியே வலிக்கிட்டோம் இந்த இடத்துலேருந்து. இங்கேருந்து ஒரு இடம் நிற்கிறல, அப்படியே நேராக தம்புள்ளையில் தான் போய் நிற்கிறோம். தம்புள்ள இங்கேருந்து நாற்பத்தேழு கிலோமீட்டர், முக்கால் மணி நேரம் ஆயிரும். இப்படி போகிற வழியில் இங்கால வயல் வழி ஒன்று பார்த்தோன்னா பாருங்க எப்படி இருக்குன்னு. இங்கால உண்மையாக சொல்ல போனால் இங்கால வடிவாக இருக்குது. ஆனால் நெல் எல்லாம் முத்து கதிர் என்னும் பேரில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வளர்ந்துருக்கு நெல் இங்காலையெல்லாம். அப்படி அங்கால மலையெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த வியூ வந்து நல்லா இருக்குமையா. ம் ஒவ்வொரு ஒரு இடத்த குடிசையெல்லாம் கட்டியிருக்கணும் வீடு மாதிரி வடிவாக இருக்குது. அதுவும் ஓலையால் பின்னி. அது வந்து இப்போ என்ன தெரிஞ்ச அந்த காவல் காக்கிறதுக்கான்னு நினைக்கிறேன். இப்போ இரவுக்கு இப்போ காணிக்க அதை நட்டுட்டு காவல் காப்பின்னு தானே, அதுக்காண்டி. நாங்கள் நிற்கிற இடம் வந்து நாவலன்ற ஒரு இடம்தான். இப்போ இங்கேருந்து தம்புளை போகிறதுக்கு இன்னும் பத்தொம்பது கிலோமீட்டர் இருக்குது. அப்படியே நேராக போனால் ஓகே.
இந்த இடத்தின் பேர் வந்து நாவலுன்னு சொல்லி சிங்கள பேர் தான். காட்டு வழி பாதை மாதிரி தான் இந்த ரோட் போய் கொண்டிருக்கு. இஞ்சாலையும் ஒரு விகாரை ஒன்று இருக்கு. இது வந்து தம்புள்ள ஒரு ரோட். தம்புள்ளை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இதிலேருந்து இங்கால வந்து தம்புள்ளை தம்புள்ளைக்கு நாங்கள் வந்து ரீச் ஆகிட்டோம். இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு மணி ஆகிட்டு. எப்படியும் நாங்கள் அங்கே வீட்டுக்கு போகிறதுக்கு எப்படியும் ஒன்பது மணி ஆகும். அது கூடவும் ஆகலாம், குறையும். சில நாங்கள் வேலைக்கு போகிறோன்னா போகலாம். மழை வந்தால் இப்படி நாங்கள் பிந்தி தான் போகணும். தம்புள்ளைக்கு வந்தாச்சு. தம்புள்ளையை பாருங்கள் ஒரு வாட்டி எப்படி இருக்குண்டு. இதுலேருந்து கொஞ்சம் ரோட் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. வேற வழியில் காட்டு பாதைக்கு யானை ஒன்றை பார்த்துட்டோம். போகலாமோ? பயமாக இருக்கே. என்னடா இது? ஐயோ வினித்து வினித்து இது வீடியோ இருக்கா? யானை இந்த அளவு பாருங்க இந்த லாண்டு இந்தா. ஆனால் இதில் நிற்க பயமாக தான் இருக்குது. திருப்பி கொண்டு போவோமே. அட என்னை தானே பார்க்குறேன் இந்த பெரிய காட்டு யானை. ஐயையோ வேணாம், திருப்பி கொண்டு போவோம் போரு. பயமாக கிடக்கடா. அது என்னடா இங்கேயே வருது? அங்கே
அங்கிட்டு போங்க.
பார் போகலாம் ஒன்று வேறு சைட்டாக தான் வருது. அது என்னடா இது? சி பாப்போம், ட்ரை அண்ட் ட்ரை. அது திடீர்னு வந்துச்சுதோ சரி, அதை அது இங்கே தான்டா வருது. வேணாம் அப்படி திருப்புவோம் விடு. பின்னுக்கா வருதுண்டு வேறு
நான் சொல்றேன், இந்த சைடு போக மச்சான்.
இஞ்சாலையோ அங்கே வேனும் வருது. காய்ஸ் யானைன்ற அளவு பாருங்க. ஐயோ எந்தெல்லாம் பெரிய யானைண்டா. நல்ல ஒரு மாதிரி தாண்டி வந்துட்டோம்.
வீடியோ எடுத்துட்டேன்.
ஆனால் பயமாக கிடந்தது தெரியுமா, அப்படி பக்கத்தில் விடுற மாதிரி கிடந்தது யானை.
பயமா தான்டா இருந்துச்சு எனக்கு.
இந்த வழியால் நீங்கள் போகிறனா கவனமாக தான் போகணும். வேண்டாம் கூடுதலாக யானை எதுக்கால விடுறது இடம். போகிற வழியில் இந்த குளத்தை பாருங்க அப்படின்ட்டு. ஆனால் நாங்கள் போகிற இடம் தான் கொஞ்சம் பிரச்சனை. என்னென்னா இடம் வந்து நாங்கள் மாறி போயிட்டோம். அனுராதபுரத்தால் போகிறதுக்கு கபரன்னு ரோட்டால் வேறு ரோட்டால் போயிட்டோம். அதால் இப்போ கொஞ்சம் ஒரு பத்து கிலோமீட்டர் கூட சுற்றி போகிறோம். போகிற வழியில் இந்த இடத்த பாருங்க, சன்செட் எப்படி இருக்குண்டு.
இதே வீடியோ எடுத்துன்னு போவோம், நல்லா இருக்குது. கொஞ்ச நேரம் இதில் நின்று இதை பார்த்துட்டு தான் போக போகிறோம்.
இதான் முடிஞ்ச.
இல்லை இல்லை, ஆனால் முடிஞ்சுதான், ஆனால் கொஞ்சம் நல்லா இருக்குது. ம் ஓகே, இப்போ வந்து நாங்கள் மதவாச்சியை தாண்டி வவுனியாவுக்கு போய் கொண்டிருக்கோம். இப்போ இதில் வந்து நாங்கள் போகிற வழி வந்து ஏ நைன் ரோட். ஆனால் இந்த ரோட் வந்து காட்டு பாதை. இதில் போட்டெல்லாம் போட்டு பாருங்க, உங்களுக்கு தெரியும். யானை இதுக்கால க்ராஸ் பண்ணி போகிற இடம் உண்டு. ஆனால் யானை ஏதாவது நின்றா தான் பயமாக இருக்குது. ஏன்டா வெற வழியில் பெருசாக இதுக்கால வாகனம் போகிறதே காணல. நாங்கள் தனியாக தான் இப்போ போய்க்கொண்டு நிற்கிறோம். சில ஒன்று ரெண்டு வாகனம் தான் இந்த ரோட்டால் பெருசாக போய்க்கொண்டிருக்கு. மற்றபடி வேறு ரோடு, அனுராதபுரம் ரோடு இருக்குது தானே, அந்த ரோடு தான் கூடுதலாக பாவிப்பினோம். நாங்கள் வந்து பாதை கொஞ்சம் மாறுபட்டதால் இந்த ரோட்டுக்கு வந்துட்டோம். அண்ணா பார்த்தீங்கன்னா முன்னுக்கு போய் கொண்டு நிற்கிறார், நாங்கள் பின்னுக்கு போகிறோம். அப்படி உங்களுக்கு ஒன்றும் தெரியாத நினைக்கிறேன். வவுனியா போயிட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன். வவுனியா பஸ் ஸ்டாண்டு முன்னுக்கு நிற்கிறேன். அண்ணா வந்து அங்கால நிற்கிறார். ம் உங்களுக்கு தெரியுமா நினைக்கிறேன். இப்போ இங்கேருந்து அப்படியே எங்கே போகிறோம்னா அடுத்தது எங்கே அப்படியே வீட்டை தான் போகிற வழியில் முருகண்டி கோயில் இருக்குது தானே, முருகண்டி பிள்ளையார் கோயில். அங்கே போய் நின்றுட்டு கொஞ்ச நேரம் நின்றுட்டு அப்படியே நாங்கள் அடுத்தது அப்படியே வீட்டு தான் போகிறோம். வினித்து ஆள் வந்து ஏன் அமைதியாக இருக்கிறான்னா பைக்கில் வந்து களைச்சி போனார். அப்படியே தொடர்ந்து இருந்தது தானே, அதால் ஆளுக்கு ஏழாம போயிடுச்சு.
என்ன போய் டீ குடிச்சு நாங்கள் இப்போ பிளேன்
போய் டீ குடிச்சினாங்க. வேறே கப்பிளேண்டி அதான் உண்டு.
பட்ஜெட் எல்லாம் குறைஞ்சிட்டு
அடுத்த இங்கே வந்தால் முருகண்டி கச்சான் வேண்டி சாப்பிடுவார், நல்லா இருக்கும்.
கீழே காட்டுது.
ஆ நேரம் சரியாக ஒன்பது மணி. நாங்கள் முருகண்டி கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு அப்படியே ஒரு கடையில் ஒன்றில் பிளேண்டி ஒன்று குடிச்சினாங்க. குடிச்சிட்டு வீட்டுக்கு போக ஒரு பத்தரை கிட்ட ஆகிட்டு இதுக்கு அங்கால வீடியோ ஒன்றும் எடுக்க முடியலாம் போயிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ நாங்கள் மூன்று பேர் ரம்போடையிலேருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணம் செய்த காணொலியாக தான் இருக்கும். வீடியோ பற்றிய உங்களோட கருத்தை நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.